ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு kolam பார்க்கலாம் வரீங்களா? இது ரொம்ப ஈஸியான kolam தான், சிக்கல்லாம் எதுவும் கிடையாது. ஏழு புள்ளி அஞ்சு வரிசை, இந்த பக்கம் ஒரு அஞ்சு புள்ளி, இந்த பக்கம் ஒரு அஞ்சு புள்ளி, அவ்வளோதான் நேர் புள்ளி. தனித்தனி கம்பிகளாக தான் வரும். எல்லாத்தையும் ஜாயின் பண்ணும்போது இந்த kolam கிடைக்கும். சிக்கு எதுவும் கிடையாது. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். நடு மையத்தில் நடு புள்ளியை ரவுண்ட் பண்ணிப்போம். இந்த மூணு, இந்த மூணு, இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு, மூணு மூணு இருக்குல்ல, முதல்ல அந்த கார்னர் புள்ளிகளை வளைச்சி போட்டுப்போம். இதில் இப்போது ஒன்று ரெண்டு மூணு, இந்த கட்டத்துக்குள்ளே ஒரு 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 புள்ளி இருக்குல்ல, அந்த புள்ளியும் இந்த ரெண்டு புள்ளியும் சேர்த்து ஒரு நேர்கோட்டில் வருது பாருங்கள் கிராஸாக. இதுக்கு மேலே ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த கட்டத்துக்குள்ளே ஒரு புள்ளி வருது பார்த்தீங்களா, இதோடு சேர்ந்து கிராஸாக மூணு புள்ளி வருது பாருங்கள், அந்த புள்ளிக்கு மேலே ஒரு கோடு. எந்த மூணு புள்ளின்னு நமக்கு குழப்பம் வரக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இந்த கட்டத்துக்குள்ளே ஒரு புள்ளி வருதுல்ல, அந்த புள்ளியோடு சேர்த்து மூணு புள்ளி கிராஸாக வருது பாருங்கள், அதுக்கு மேலே இந்த கோடு போட்டுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த ஒரு புள்ளி வருது, இந்த புள்ளியோடு சேர்த்தாப்புல கிராஸாக மூணு புள்ளி வருது பாருங்கள், அந்த மூணு புள்ளிக்கு மேலே இப்போ நம்ம ஒரு கோடு போடுறோம். போட்டுட்டு இந்த ரெண்டு புள்ளி இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு இருக்குது. இந்த கம்பியை நேராக இந்த ரெண்டு கோட்டோடு இழுத்துட்டு வாங்க. இந்த ரெண்டு புள்ளிக்கு பக்கத்தில் இழுத்துட்டு வாங்க. வந்துட்டு இப்போ இந்த புள்ளியை சுற்ற போகிறோம். இங்கேருந்து போய் இந்த புள்ளி. அதே மாதிரி இதை சுற்றிக்கிட்டு இந்த புள்ளியை சுற்ற போகிறோம். சுற்றிட்டு இப்போ இந்த ரெண்டு புள்ளி இருக்குல்ல, இந்த ரெண்டு புள்ளியையும் சுற்றிட்டோம்னா இந்த டிசைன் சரியாக போச்சு. அவ்வளோதான், இந்த கம்பி சரியாக போச்சு. இதே மாதிரி ஆப்போசிட் சைடு, இந்த சைடு, இந்த சைடு, நாலு சைடும் போடணும். இப்போது இந்த ரெண்டு புள்ளி இருக்குல்ல நேராக இந்த, அதே மாதிரி இந்த ரெண்டு புள்ளி இருக்குது. இந்த கம்பியை நேராக இந்த புள்ளிகளுக்கு பக்கத்தில் எடுத்துகிட்டு வரோம். இந்த ரெண்டு புள்ளிக்கு பக்கத்தில் எடுத்துகிட்டு வரோம். இப்போ இந்த புள்ளியை சுற்ற போகிறோம். அதே மாதிரி இது இப்போ இந்த ரெண்டு புள்ளி, அவ்வளோதான். இந்த ஒரு டிசைன், அந்த ஒரு பக்கம் ஒரு டிசைனு. இப்போ இதே மாதிரி இந்த பக்கமும் இதுக்கு ஆப்போசிட் சைடு இந்த ரெண்டு புள்ளி இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு புள்ளி, இந்த ரெண்டு புள்ளி. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் சரியாக போச்சு. இதே மாதிரி இதுவும் இந்த ரெண்டு புள்ளி, இந்த ரெண்டு புள்ளி. இப்போ நாலு பக்கமும் ஒரு இது போட்டாச்சு. இப்போது இந்த இடத்துல இந்த ஒரு புள்ளி இருக்குல்ல, இந்த ஒரு கேப் இருக்குல்ல, இதில் இப்போ இங்கே இன்னும் கொஞ்சம் மீதி புள்ளிகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒரு கோடு போட்டு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இதை வந்து நேர் கோடாக போட்டு ஜாயின் பண்ணலாம். நம்ம ஒரு அழகுக்காக இப்படி போட்டிருக்கோம். இப்படி நேராக போட்டும் ஜாயின் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்படி நேராக போட்டு ஜாயின் பண்ணலாம். நம்ம அழகுக்காக இந்த மாதிரி போடுறோம்.
அவ்வளோதான், கோலமே முடிஞ்சுது. இதில் கலர் கொடுக்கறது நம்மளோட விருப்பத்துக்கு கலர் கொடுத்துக்கலாம். இதில் எல்லோ கொடுக்கலாம். அவ்வளோதான். இதில் வேறு எங்கேயாவது வேணும்னாலும் நம்ம கலர் கொடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்தபடி கொடுத்துக்கலாம். இதோ இது வரைக்கும் கொஞ்சம் கலர் கொடுக்கலாம். நாலு பக்கமும் கொடுத்தா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். நம்மளோட கற்பனைக்கு தகுந்தபடி நம்ம இதில் எவ்வளோ வேணாலும் அலங்காரம் பண்ணிக்கலாம். போட்டு பாருங்கள். லைக் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.